Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய போண்டா வெரைட்டிஸ் அடிக்கடி போட்டு பார்த்துருப்போம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் போண்டா செய்ய போகிறோம். சாயந்தர நேரம் டீ குடிக்கும் போதும் சரி, அதே மாதிரி மழை பெய்யும் போதும் இந்த மாதிரி ஒரு போண்டா போட்டு குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த நேரமே அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். நம்ம எப்பவும் போடுற போண்டாவை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதுக்குரிய பொருட்கள் என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ இந்த போண்டாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். முதலாவதாக உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறோம். உளுந்தம்பருப்பு நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு எடுத்துருக்கிறோம். இதை வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். இதை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு இதில் சேர்த்துக்கிருவோம்.
பாசிப்பருப்பு நூறு கிராம் மெஷர்மெண்ட்டு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நூறு கிராம், அதையும் இதில் சேர்த்துடலாம். துவரம்பருப்பு நூறு கிராம், அதையும் இதில் சேர்த்துடலாம். எல்லாமே நல்லா ஒரு மணி நேரம் ஊறியாச்சு. இதையுமே நல்லா அலசி தண்ணியை சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கிறணும். இப்போ பருப்பை நான் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறத தனித்தனியாக ஊற போட்டிருந்தேன். நீங்கள் மொத்தமாக ஊற போட்டனாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு நல்லா தண்ணி எல்லாத்தையும் இருத்து அலசிட்டு இருத்து இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு பெரிய மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. இப்போ அலசிட்டு இதில் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளரு தண்ணி இதில் சேர்த்து நல்லா அடிக்கணும். இப்படி மொதல் வந்து ஒரே இதை அடிக்காமல் கொஞ்சம் விட்டு விட்டு அடிச்சுக்குவோம். மிஷினு சிக்காமல் அடிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஓட விட்டு எடுத்துக்கிறணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். எல்லாம் வலிச்சு விட்ருங்க. இப்போ நம்ம வந்து பருப்பு எல்லாம் அலசி அந்த மிக்சி ஜாரில் சேர்த்து அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். அந்த தண்ணியே போதும். இதுக்கு மேலே ரொம்பையும் தண்ணியாக இருக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கட்டும். ஒரே ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து அதை நல்லா பொடுசாக கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். பச்சை மிளகா ஒரு மூணு நாலு பச்சை மிளகா நல்லா பொடுசாக வெட்டி அதையும் சேர்த்துடலாம். இஞ்சி துண்டு கொஞ்சமாக இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துருவோம். மல்லியில் ஒரு கைப்பிடி அளவு நல்லா பொடுசாக நறுக்கி அதையும் இதில் சேர்த்துடலாம். அதேமாரி கருவேப்பிலையும் கொஞ்சமாக இருக்குது, அதையும் வெட்டி நல்லா இந்த அளவுக்கு நல்லா கூடுதலாக போட்டால் ஒன்றும் தவறில்லை. நல்லா மணமாக அந்த நம்மளோட போண்டா வந்து டேஸ்ட்டும் மணமும் நல்லாயிருக்கும். அந்த கருவேப்பிலை மல்லி பச்சை மிளகா வாசனையெல்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்கும். வடைக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு அது இதில் சேர்த்துடலாம். பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூனு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, பெருங்காயப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு. அது நல்லா பெருங்காயப்பொடி கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும், வடை ஒரு மணமாக அருமையாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் தேவையான பொருட்கள்லாம் இதில் சேர்த்தாச்சு. அடுத்து வந்து கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து நம்ம அதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு, நம்ம எப்பயும் பயன்படுத்தக்கூடிய அரிசி மாவு தான், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
அதாவது மாவு கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா இப்போ இந்த கண்டிஷனுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இதை விட கொஞ்சம் உங்களுக்கு லூஸ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். அதாவது நம்மளோட மாவோட அந்த இன மாவு அப்படிங்கிறது வந்து எதுக்கு அப்படின்னா, அந்த இன மாவுங்கிறது வந்து நம்ம முன்ன பின்ன கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து மேட்ச் பண்ணுறதுக்காகத்தான் நம்ம அந்த இன மாவை அந்த டைமில் கரெக்டாக சேர்க்குறோம். அது அரிசி மாவை தான் சேர்க்குறோம். அதனால் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா இந்த அளவுக்கு போதும். கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம கூட ஒரு டீஸ்பூன் போட்டு நம்ம அதை மேட்ச் பண்ணி கரெக்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு நான் போட்டதில் கரெக்டாக இருக்குது, அதனால் நான் இதை சேர்க்கலை, போதும். இப்போ நம்ம போண்டாவை உருட்டி போட போகிறோம். அதுக்கு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் போல் வடை போடுறதுக்கு அப்படி எண்ணெயை காய வச்சுட்டு நல்லா சூடானோடனே இந்த அளவுக்கு சுருன்னு வந்தோடனே சூட அளவு சரியாக இருக்கும். இப்போ நம்ம போண்டாவை போட்டா போட ஆரம்பிச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து நல்லா கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டுட்டு நல்லா இப்படி எடுத்து உருட்டினீங்கன்னா நல்லா உருண்டுறோம். உருண்ட உடனே அப்படியே எடுத்து அப்படியே ஒரு போண்டா மாதிரி அப்படியே எடுத்து இப்படி வச்சு இப்படி ஓரமாக வச்சு இப்படியே நல்லா தடவுனோம்னாலே வந்துடும். வந்தோடனே அப்படியே எடுத்து அப்படியே இறக்கிடலாம். ரொம்பையும் கஷ்டப்படலாம் வேண்டாம். அப்படியே எடுத்து அப்படியே கொண்டு போய் இந்த பெருவிரல்கிட்ட இப்படி உருட்டுறோம். இப்படி உருட்டி எந்த சைஸ் வேணுமோ சைஸ் எடுத்துட்டு அப்படியே பெருவிரல்கிட்ட கொண்டு போய் அதை அப்படியே அப்படி இறக்கிட்டோம்னா அதுவாக உருண்டு வேக ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி எண்ணெய் எவ்வளோ பிடிக்குதோ அந்த எண்ணெய்க்கு தக்கன நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ போட்டு நமக்கு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த ரெண்டு நிமிஷத்தில் நம்ம அந்த மாதிரி ஒரு கம்பியை வச்சுட்டு நல்லா அதை ஒட்டாத அளவுக்கு நம்ம புரட்டி விட்டுக்கலாம். ஒட்டி இருந்துச்சுன்னா உடச்சி விடுங்க. அது நல்லா பொறுமையாக கொஞ்சம் வேகட்டும். நல்லா புரட்டி விட்டு அப்பப்போ இந்த கரண்டியை போட்டு நல்லா நம்ம அப்படியேவும் இந்த போண்டாக்களை அப்படியே உருட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா எல்லா பக்கமும் ஒன்று போல் வேகும். நம்ம இன்றைக்கி வந்து தவளை போண்டா, அதாவது ஈஸியான ஸ்டைலு. அதாவது நம்ம கடைகளில் நிறைய நிறையா மிக்சிங்கு அதெல்லாம் மாறி மாறி போடுவோம். அது இல்லாமல் இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த அளவுக்கு ஈஸியாக போடலாம் அப்படின்றதான் இன்றைக்கி மெத்தடை பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம போண்டா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு, அதாவது கொஞ்சம் அந்த மாதிரி பபுள்ஸ் இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம வந்து அந்த மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால அது நின்று வெந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நமக்கு இந்த அளவுக்கு ரெடி ஆனாலே போதும், உள்ளுக்கு நல்லா வெந்திருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அப்படியே எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். இது போல் இருக்கிற மிச்ச மாவையும் நீங்கள் எண்ணெய்க்கு தக்கன போட்டு நம்ம சொன்ன முறைகளில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அந்த பருப்புகள் நல்லா வெந்து நல்லா மணமாகவும் நல்லா அருமையாகவும் ஒரு ஒரு மாறுதலான சுவையில் நல்லா அருமையாக இருக்குது. இதுக்கு வந்து த தேங்காய் சட்னி வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி நீங்கள் ரெடி பண்ணி அப்படியே நல்லா எடுத்து ஒரு சாப்பிட்டோம்னா நல்லா அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.